அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் பகுதியில் ஒரு ஏக்கரா பூமி வந்து தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைச்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சு வந்து தார் ரோடு பேஸ் வருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மூன்று பக்கமே சுற்றி சுற்றி பக்கமே கம்பி வேலி அமைப்பு இருக்குதுங்க இந்த பூமிக்கு. இது வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஏக்கரா பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. நூற்றி இருபத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சு தார் ரோடு பேஸ் வரக்கூடிய அருமையான பூமிங்க. ஸ்கொயர் ஷேப்பில் வந்துடும். இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க டோட்டலு இருபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் ஒரு ஏக்கரா இருபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.